காலபைரவ மூர்த்தியினுடைய ஆலயமாக இந்த ஆலயம் மாறி போச்சு. இந்த மாதிரி ஒரு பள்ளியறை பூஜையை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இப்ப பள்ளியறையினுடைய மூணாவது நாள், நான் முதல் நாள் துவங்கி வச்சேன், நேற்று ரெண்டாவது நாள், இன்னைக்கு மூணாவது நாள். எதுக்கு சொல்ல வர்றேன், பள்ளியறை பூஜைக்கு எல்லாரும் வரணும். நம்ம வீட்டில் எவ்வளவோ வேலை இருக்கலாம், அந்த கரெக்டாக அந்த 9 மணிக்கு வந்து நீங்கள் கலந்து கொண்டு விட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்காவது அல்லது சனிக்கிழமை இரவாவது வந்து நீங்கள் பள்ளியறையில் தயவு செய்து கலந்துக்கணும். அப்படி கலந்துருந்து பாருங்க, கல்யாண தடை வராது, உங்க வீட்டில் கலத்திர தோஷம் வராது, கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருப்பார்கள், பிள்ளைகளுக்கு நோய் வராது, செய்கின்ற தொழில் வியாபாரம் வர்த்தகம் நல்லபடியா பெருகும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இத்தனை சகல தோஷங்களையும் தீர்க்கிற ஒரு பூஜை தான் பள்ளியறை பூஜை, அர்த்தஜாம பூஜைன்னு பேரு. ஏன் அப்படின்னா, காலையில சிவபெருமான் இங்க இருக்கிறார், அம்பாள் இங்க இருக்கிறாங்க, தனித்தனியெல்லாம் பார்க்கறோம். ஆனால் ராத்திரி நேரத்துல மட்டும்தான் சிவபெருமானையும் அம்பிகையையும் ஒரு சேர ஒரே இடத்தில் பல்லக்கில் பார்க்கிற ஒரே வழிபாடு, ஒரே பூஜை அர்த்தஜாம பூஜை. நீங்க காலையில இருந்து பார்த்த புண்ணியம், நான் காலையில 6 மணிக்கு கோயிலுக்கு வந்தேன், 10 மணிக்கு கோயிலுக்கு வந்தேன், உச்சி காலத்துல போனேன், சாயங்காலம் போனேன், இந்த 5 பூஜைகளையும் பார்த்த ஒரே புண்ணியம் ராத்திரி இந்த அர்த்தஜாம பூஜையை பார்த்தால், பள்ளியறை பூஜையை பார்த்தால் பெரிய புண்ணியம். அதை பல்லக்க சுமக்கணும். இந்த பல்லக்க சுமந்து இறைவனுடைய பல்லக்க சுமக்கிறதுக்கு யாருக்கு பாக்கியம் கிடைக்கும்? அப்படி தினந்தோறும் அந்த பல்லக்கை சுமந்து, அதை விட புண்ணியம் வீட்டுல பாலை காய்ச்சி கொண்டு வரணும். நான் அன்னைக்கே சொன்னேன், பால் கொடுத்த வீட்டுக்கு பாதகம் வராது. அதனாலதான் அன்னைக்கெல்லாம் நாகதோஷம் வந்துருச்சுன்னா முதல்ல போய் புத்துக்கு பால் விடு அப்படிமா. நாங்கெல்லாம் சில பேர் கேட்பாங்க வந்து எங்கள்கிட்ட, பரிகாரம் சொல்லுங்க சாமி, ஒரே பிரச்சனை, எனக்கு ஒரே கண்டமா இருக்கு, ஒரே வாகன விபத்து வருது, உயிருக்கு பயமா இருக்கு. ஒண்ணும் பண்ணாத, நாய்க்கு போய் பால் ஊத்து அப்படிம்பேன். எல்லாம் சிரிப்பாங்க, என்ன நாய்க்கு போய் பால் ஊத்த சொல்றேன். செஞ்சு பார்ப்பா, நாய்க்கு பாலை பிஸ்கட் வாங்கி போடு, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எங்கேயோ. காகத்துக்கும் நாய்க்கு, ஏன்னா காலபைரவருடைய வாகனம் நாய். நீங்க எவ்வளோ பெரிய கண்டமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய உயிருக்கே வரக்கூடிய பிரச்சனை இருந்தாலும், நீ பிராணிகளுக்கு தர்மம் செய்ய செய்ய உன்னுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். சில பேருக்கு பயம் வரும், உயிர் பயம் வரும். சில பேருக்கு உடம்புல சுகவீனம் இல்லாம இருக்கும். பெரிய பங்களாவில் இருப்பான், ஆனா இருட்டடைஞ்ச மாதிரியே இருக்கும் அந்த வீடு. இதெல்லாம் காரணம் நம்முடைய தோஷங்கள், நம்முடைய தீய சக்திகள், கண் திருஷ்டி, பில்லி சூனியம். இவையெல்லாம் தீர்க்கிற ஒரே கடவுள் யாருன்னு சொன்னால் காலபைரவர். அப்போ காலபைரவருடைய அருள் பெறணும்னா என்ன பண்ணணும்? தர்மங்கள் செய்யணும், பிராணிகளை காப்பாற்றணும்.
இந்த நான் சொல்றது சாதாரண நான் வள்ளல் பெருமான் மாதிரி கண்மூடி வணக்கம்லாம் சொல்லலை. நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க, நான் சொல்றது தர்மம் செய்யுங்க. ஒரு குருவிக்கு தண்ணி வைங்க. நீங்க எத்தனையோ பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு பட்டு கவுசில் போய் புறாவுக்கு தானியம் போடுறான். அது எவ்வளோ பெரிய புண்ணியம்னு அவனுக்கும் தெரியல. அவனுக்கு ஒரு ஜாலியாக செய்கிறான். ஆனால் அவன் தெரியாமையே முருகன் சன்னதிக்கு கீழே ஏதோ ஒரு தானியத்தை வாங்கி அவன் போடுறான். அது வயிறு நம்புது. அதனால எத்தனையோ ஜீவராசிகள் பயன்பெறுது, குரங்குகள் சாப்பிடுது, ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் கிடைக்குது. இப்போ பிராணிகள், இந்த பிராணிகளுக்கு நீங்க மீன்களுக்கு சபரிமலைக்கு போனால் மீன்களுக்கு வாங்கி பொறி போடுவாங்க குளத்துப்புள்ளைன்னு ஒரு ஊர்ல. ஏன் அப்படின்னா இந்த தர்மங்கள் செய்ய செய்ய நம்முடைய வினைகள் கழியும், நம்முடைய பாவங்கள் கழியும், நம்முடைய தோஷங்கள் கழியும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார், சொரியாசிஸ்னு ஒரு வியாதி, உடம்பெல்லாம் அப்படி மீன் செதில் மாதிரி வரும், ஸ்கின் ப்ராப்ளம். எத்தனையோ மருந்தெல்லாம் பார்த்தாரு. என்ன பிரச்சனைனா, ஒன்றும் பண்ணாதப்பா, நீ சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடு, யாராவது குளிர்ல ரோட்ல கிடக்கிறான் பாரு, அவனுக்கு போய் ஒரு சால்வையோ ஒரு போர்வையோ வாங்கி கொடு, அவனுடைய கைகால் வலிக்கு ஏதாவது மருந்து வாங்கி கொடுன்னு சொன்னேன். அந்த தர்மம் பண்ண பண்ண இந்த சொரியாசிஸ் வியாதி குணமானது. இது நடந்தது. எதுக்கு சொல்ல வரேன், பரிகாரம்ங்கிறது அடுத்தவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு புண்ணியமா இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன், ஒரு கோயிலில் வந்து சாப்பாடு போடுறது பெரிய புண்ணியம், ஒரு கோயிலில் அன்னதானம் பண்றது பெரிய புண்ணியம், ஒரு கோயிலில் இந்த மாதிரி விழாக்கள் நடக்கும்போது பால் வாங்கி தர்றது பெரிய புண்ணியம். நிறைய பேர் செய்யறது இல்லை. இது சொல்றதுக்கு குருநாதர் யாரும் கிடைக்கிறது இல்லை. இந்த கும்பாபிஷேகத்தில் நிறைய சொன்னேன், எல்லாரும் கொண்டு வாங்க, பிரசாதம் கொண்டு வாங்க. நிறைய பேர் செய்யலை. சில பேருக்கு என்ன சாமி புதுசாக சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இப்போ தெரியாது, சில பேர் கேட்கறது இல்லை. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பிரச்சனை வரும்போது தான், வயிற்று வலிக்கும் போது தான் டாக்டரை நோக்கி போவோம். வயிற்று வலி வராத போது டாக்டர் நமக்கு சம்மந்தம் தேவையில்லை. அந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது தான் கோயிலுக்கு வருவாங்க, பரிகாரம் தேடுவாங்க. ஆக பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்றேன், அதை கேட்கறதும் கேட்காததும் உங்களுடைய புண்ணியம். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரணும். பிரதோஷம் அன்னைக்கு வாங்க, தேய்பிறை அஷ்டமிக்கு வாங்க, உங்களால் முடிஞ்ச தர்மங்களை கோயிலுக்கு செய்யுங்க. வந்து கோயிலை உட்காருங்க. முதல்ல வந்து கோயிலில் பேசுறதை நிப்பாட்டுங்க. தேவையில்லாத கோயிலில் பேசுனீங்கன்னா இது பார்க்கு கிடையாது, பீச்சு கிடையாது. உங்களுடைய மனம் ஆன்மா லயப்படக்கூடிய இடம் ஆலயம்னு பேர். ஆலயம், லயம்னா ஒன்று சேரக்கூடிய வைப்ரேஷன். இந்த பிரபஞ்ச சக்தி, வானத்தில் இருக்கிற பிரபஞ்ச சக்தி ஒரே இடத்துல நேர்கோடா. நீங்க பாருங்க, கோபுரத்தினுடைய கலசம் எப்படி இருக்கு? கோபுர கலசம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கு? தட்டையா இருக்கா, சதுரமா இருக்கா, நீளமா இருக்கா, எப்படி இருக்கு?
கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோபுரம் வந்து மேலே ஒரு கலசம் வச்சிருக்கோம்ல, அந்த கலசம் அது எப்படி இருக்கு? வாழைப்பூ மாதிரி அப்படி கூர்மையா, அந்த ஃப்ரீக்குவன்சி ஊசி முனை மாதிரி அப்படி கையை வச்சா ஓட்ட போட்டுரும். அந்த மாதிரி ஒரு அந்த ஃப்ரீக்குவன்சியை அந்த டவர் மாதிரி என்ன பண்ணுது, வானத்துல போய் பார்த்து. ஏன் அப்படி இருக்கணும்? ஏன் பிளாட்டா வைக்கக்கூடாதா? உருண்டையா வைக்கக்கூடாதா? ஏன் அதை ஊசி முனை மாதிரி? ஏன் பிரபஞ்ச சக்திகளை பிரபஞ்ச அண்ட சராசரத்தில்.